வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பலை நம்பி, இந்து மக்கள் கட்சி போன்ற லெட்டர் பேட் கட்சிகளை நம்பி களத்துல இறங்குறதும் ஆர்ப்பாட்டத்துல இறங்குறதும் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதும் ஒண்ணு. ஏன்னா இவங்க எல்லாம் தனக்கு சரி அப்படின்னும் போது மட்டும்தான் பயன்படுத்திப்பாங்க. இது பயன்படாத பீஸு அப்படின்னா கருவேப்பிலை மாதிரி தூக்கி ஓரமா எரிஞ்சிருவாங்க. அதுக்கு சமீபத்திய ஒரு உதாரணமே நம்ம அக்கா கஸ்தூரி அவர்கள் தான். நேற்று ஹைதராபாத்ல தனிப்படை போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஹைதராபாத்ல ஒரு சினிமா பிரமுகருடைய வீட்டில இருந்து அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. எனக்கு இந்த கைதுக்கு பின்னாடி எங்க அண்ணன் சீமான் பயங்கரமா எரிச்சல் பட்டிருக்காரு, கோவப்பட்டிருக்காரு, ஆத்திரப்பட்டிருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. எதுக்குடா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு கைதாங்க. எங்க என்னங்க அப்படி பேசிட்டாங்க? இப்படி இது பேசினதெல்லாம் அவ்வளோ பெரிய குத்தமா? இதுக்கு போயா நீங்க கைது பண்ணுவீங்க அப்படின்னு அண்ணன் கேட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய குத்தமான்ற அளவுக்கு மூளை மழுங்கி போயிருக்கு சீமானுக்கு. ஏன் அப்படின்னா, ரெண்டு இனத்தை முரண்பட வைப்பது, ரெண்டு இனத்துக்கு இடையே மல்லுக்கட்டை உருவாக்குவது, ரெண்டு இனத்திற்கிடையே கலவரத்தை தூண்டுவது. இன்னைக்கு தமிழ்நாடு மாதிரியான ஊர்கள்ல அமைதியா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கும்படி சொல்றாங்க. இதுவே கொஞ்சம் உங்களை மாதிரியே, அதாவது அன்னை சீமான மாதிரியே எடுத்தோம் கவுத்தோன்னு யோசிக்கிற இந்துத்துவ ஆட்சி செய்யக்கூடிய bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களா இருந்தா இந்நேரம் பத்தி எரிஞ்சிருக்கும், குண்டு வெடிச்சிருக்கும், கலவரம் மூன்றிருக்கும். இது தமிழ்நாடுன்றதுனால சட்ட ரீதியாக தெலுங்கு மக்கள் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் போயா கைது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரே காரணம் தான், அண்ணன் பேசின பேச்சுக்கெல்லாம் ஆயுசுக்கும் கழிதுன்னுட்டு உட்கார்ந்துருக்கணும், ஆயுசுக்கும் வாயில மிதிச்சு ஜெயில போட்டிருக்கணும். ஆனா அண்ணனை கைது பண்ணாம இருக்கும்ல, அதனால அண்ணன் நினைச்சுக்கிட்டாரு நம்மளெல்லாம் கைது பண்ண மாட்டாங்கப்பா, ஆனா பாவம் கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு கதறாரு, கண்ணீர் விடுறாரு. ஆனா ஒரு உண்மையை முதல்ல கஸ்தூரி தெரிஞ்சுக்கணும். அண்ணன் மாதிரியான அறவே காட்டு கும்பல் காலில் விழுந்து தப்பிச்சுக்கும். உதாரணம் சொல்லணும்னா ஸ்டெர்லைட் அந்த போராட்டத்துல 100வது நாள்ல கொன்று குவிக்கப்பட்டார்கள் மக்கள். 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அட்டி வாங்கி அங்க நூத்துக்கணக்கான பேர் காயப்பட்டாங்க. அப்ப தனியா ஒரு கமிஷன் அமைச்சு அதை விசாரிக்கிற போது அந்த கமிஷன் முன்னாடி போய் ஆஜரான நம்ம அண்ணன் சீமானு ஏன் சொல்படியெல்லாம் கேட்டுட்டு இங்க போராட வரலங்க, அவங்களா தன்னெழுச்சியா போராட வந்தாங்களே ஒழிய நாங்க யாரையும் அனுப்பி வைக்கல அப்படின்னு கூச்ச நாச்சம் இல்லாம எழுதி கொடுத்த ரிப்போர்ட்டு இருக்கு. அதை நம்ம பலமுறை பேசியிருக்கோம், நம்மளே வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ எதையும் பேசிட்டு தப்பிச்சுக்குவார். இந்த பக்கம் நான் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லுவார். மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்காத ஒரு மனுஷன் தான் நம்ம அண்ணன் சீமானு. அதனால அவரெல்லாம் நம்பி அவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்பி பேசுறது இருக்குல்ல. அக்கா முத செய்ய வேண்டிய விஷயம் சீமானுடைய பேச்சை கேட்காம இருக்கிறது. ஏன்னா அவர் தான் யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பார். நீ யாரு குளிக்க பார்த்த, நீ தமிழன் போ இந்த பக்கம் போ, நீ யாரு குளிக்க பார்த்த, நீ கன்னடம் இந்த பக்கம் போ, நீ தெலுங்கு எந்த பக்கம் போ, நீ தெலுங்கு சக்கிலிச்சி, ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த பக்கம் போ அப்படின்னு யூரின் டெஸ்ட் எடுத்து பிரிச்சுக்கிட்டே இருப்பார். அக்கா அதை கேட்டு நாங்களும் பேசுவோம்ல அப்படின்னு, என்னையா தமிழன்றீங்க, எங்களெல்லாம் வந்தேறின்றீங்க அப்படின்னு உருட்டு தான் இன்னைக்கு உள்ள உட்காந்துருக்கு கலிதுன்றதுக்கு. அதனால சீமான் பேச்ச கேட்டா சீரழிஞ்சு போவாங்க. சீமான் பேச்ச உண்மை நம்புனா இப்படிதான் கைதாகி களி தின்ன வேண்டியது இருக்கும். அதனால அக்கா மாதிரியான ஆட்களுக்கு இதை ஒரு முன்னுதாரணமா எடுத்து திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எனக்கு என்னமோங்க சீமான் தான் கஸ்தூரி அக்காவே கம்பி எண்ணெய் வச்சதுன்னு. இது சீமானுடைய உள்ளடி வேலை தான். சீமானுடைய பேச்சு, சீமானுடைய சிந்தனை, சீமானுடைய அரைவேக்காட்ட அரசியலால ஈர்க்கப்பட்ட கஸ்தூரி அக்கா இன்னைக்கு கம்பி எண்ணி கழுதிங்க ஆயிருக்கிறாங்க, கைதாக உள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா எங்க அண்ணன் அதான் சொம்பு எல்லா பக்கத்துலயும் பலார் பலர்னு அடிப்பாரு. பார்ப்பனர் பார்த்தா அவர் அடிக்கிற சொம்பு வேற லெவல்ல இருக்கும். அதனாலதான் அவருக்கு அர்ஜுன் சொம்புன்னு நம்ம வச்சிருக்கோம். இந்த அர்ஜுன் சொம்பு இந்து மக்கள் சேனா அப்படின்னு ஒரு பெரும்படையை திரட்டிட்டு போய் போராட்டம் பண்ணுவேன் காவல்துறை அராஜகத்துக்கு எதிராக அப்படின்னு கிளம்புனா 5 பேர் வரலங்க. 5 பேர் வராம தனியா போய் நின்று கதறிட்டு இருக்கு பெருசு. காலம் போன கடைசியில் இதெல்லாம் உனக்கு தேவையானே பாருங்களேன்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய், ஓம்கார் பாலாஜியை விடுதலை செய். ஒளிந்திடுக, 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 ஒளிந்திடுக. அராஜகம் ஒளிந்திடுக.
பாத்தீங்கல்ல, எங்க அண்ணன் தனியா போய் கதறிட்டு இருக்காங்க. ஏதோ சேனைன்னு நான் கூட பயந்துட்டேன். ஒரு பெரும் படையை திரட்டிட்டு எங்க அண்ணன் அப்படியே களத்துல இறங்குவாராக்குன்னு பார்த்தா ஒரு 5-6 பீஸ் அல்லக்கைய கூட்டிக்கிட்டு வந்து போலீஸ் அராஜகம் ஒழிக, நாங்கள் அடங்க மாட்டோம் அடங்க மாட்டோம், அப்பா களிதின்னா ரெடியா இருக்கு. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? அக்கா எங்க போய் மனு கொடுத்தாங்க, எங்க போய் முன்ஜாமீன் கேட்டாங்க? மதுரையில இருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளையில கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? இந்த காவிகளுக்கு ஒரு வரைமுறை வச்சிருக்கிறாங்க. மதுரையில போய் தான் எல்லா ஜாமீன் மனுவும் கொடுப்பாங்க. காவிகளுக்கு சொம்படிக்கிற கும்பலும் மதுரையில போய் தான் ஜாமீன் மனு கேட்பாங்க, ஜாமீன் மனு கொடுத்து ஜாமீன் கேட்பாங்க. எதுக்குடான்னு பார்த்தா அங்க நீதிபதி சாமிநாதன் இருக்காரு. இந்த RSS BJP Sangh Parivar கும்பல், அல்லு சில்லு அறவேக்காட்டு கும்பல், அப்புறம் லெட்டர் பேடு கட்சி கும்பல், எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறவரே ஐயா சாமிநாதன் தான்.
அவர் நம்பி போய் கொடுத்ததுதான். கடைசியில என்ன ஆகி போச்சு? காவிகள் பாஜக காரர்கள் கைவிட்டு விட்டார்கள் கஸ்தூரிய. நம்ம அண்ணன் சவுக்கு சங்கருக்கெல்லாம் அங்க ஜாமீன் கிடைச்சது. கஞ்சா வழக்குல சிக்கின சவுக்குக்கே ஜாமீன் கொடுக்குறாங்கன்னா நமக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில தான் நம்ம அக்கா மதுரையில போய் மனு போட்டதே. ஆனா கடைசியில பார்த்தா காவிகள் கைவிட்டுட்டாங்க. காவிகள் ஏன் கைவிட்டாங்க? அதுதான் முக்கியமான அரசியல். நீங்க RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு பயன்படுவீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை அவங்க ஆதரிப்பாங்க, உங்களால அவங்களுக்கு நன்மை ஏற்படும், உங்களால 4 ஓட்டு தேரும்னா உங்களை எந்த சூழ்நிலையும் காப்பாற்ற தயங்க மாட்டாங்க. ஆனா உங்களால 4 ஓட்டு பிரியும்னா உங்களை கைவிட்டுருவாங்க. இப்ப தெலுங்கு மக்கள் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள 10 லட்சம் பேர் நெருக்கமா இருக்கிறாங்க, நெருக்கி 10 லட்சம். அந்த 10 லட்சம் பேருடைய ஓட்டை புடுங்கணும்னு முடிவு பண்ணிட்டு தான் இங்க இந்த ரொட்டி கட்டின்னு ஒரு 5-6 பீஸ் அலையும்ல, மலமாடுன்னு கூட செல்லமா சொல்லுவீங்களே, அந்த பீஸுங்கெல்லாம் உடனே கஸ்தூரியை கைது செய் அப்படின்னு சொன்னது பின்னாடி இருக்கிற அரசியல் இந்த ஓட்டு வங்கி. சாலிடா 10 லட்சம் ஓட்டு இருக்கு, அதை செதற விடாம நம்ம எடுத்துக்கணும்னு தான் பாஜக கஸ்தூரியை கைவிட்டுருச்சு. கஸ்தூரி ஒரு ஓட்டு தாங்க, மிஞ்சி போனா கஸ்தூரி பக்கத்துல இருந்து ஒரு 5 ஓட்டு கிடைக்குமா? இங்கு 10 லட்சம் ஓட்டு இருக்கு, பதமா போட்டா கூட ஒரு 10 ஓட்டு தேரும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் இவங்க கஸ்தூரியை கழட்டி விட்டுருக்காங்க. அப்ப கஸ்தூரி நம்பி போய் போட்ட ஜாமீனும் வேலைக்கு ஆகல. இதோட நீதிமன்றம் வச்சு கொடையும் செஞ்சிருச்சு. என்ன பண்ணாங்க? நீதிபதி வெங்கடேஷ் ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரு கேள்வி மேல கேள்வி கேட்டு அத்திரடியா அடிச்சு ஓட விட்டாரு. நீங்க பேசின பேச்சு தெலுங்கு மக்களை கேவலப்படுத்துற பேச்சு, இழிவுபடுத்துற பேச்சு, அதை எப்படி அங்கீகரிக்க முடியும்? சரி, மன்னிப்பு கேட்டேன்னுங்க, மன்னிப்பு கேட்கறதாவது மன்னிப்பு கேட்ட மாதிரி இருந்துச்சா? அதுலயும் நீங்க பேசுனதுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறீங்க. நீங்க பேசுனதுக்கு நீங்களே நான் இந்த காரணத்தினால பேசுறேன் அப்படின்னு உங்க பேச்சை நியாயப்படுத்தி உங்க பேச்ச சரி அப்படின்னு நம்பிற ஒரு இடத்துல நின்றுதான் வருத்தம் தெரிவிக்கிறீங்க. அது எப்படி நியாயமாகும்? படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, செயல்பாட்டாளர்னு சொல்றீங்க, ஆனா இங்க ஒண்ணும் காணலையே, இழிவால இருக்கு உங்க பேச்சு அப்படின்னு நீதிபதியும் தாம்பங்குக்கு அடிச்சு ஓட விட்டார். ஆக ஆளும் பேருமா சேர்ந்து அடிச்சு ஓட விட்டதுல மதுரை, கோவை, சென்னைன்னு எல்லா பகுதியிலும் அவங்க மேல வழக்கு தொடுத்ததுல, தேனி உட்பட வழக்கு தொடுத்ததுல வேற வழியே இல்லாம 2 தனிப்படை அமைச்சு அவங்கள கைது பண்ண வேண்டிய இடத்துக்கு அரசு நகருது. இதோட சேர்த்து நீதிமன்றம் ஒரு வலியுறுத்தலையும் செஞ்சது. இது மாதிரியான கேஸ்ல இவங்க மேல எடுக்கிற நடவடிக்கை மக்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். தானும் இப்படி பேசிட்டு நம்ம வாட்டுக்கு சைமன் மாதிரி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது, சீமான் மாதிரி வாய் ஜவுடால அடிக்க கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும் மக்கள் அப்படின்ட்டு நீதிபதி ஒரு வழிகாட்டுதலையும் செஞ்சிருக்காரு. இதுக்கு இடையில தான் தனிப்படை போய் தேடி போகுது. டெல்லியில ஒரு முக்கியமான பிரமுகர் வீட்டுல அவங்க தங்கி இருக்கிறதா ரொம்ப நாளா ஓடிட்டு இருந்தது. ஆனா அப்படியெல்லாம் திசை காட்டிட்டு நம்ம அக்கா போய் ஹைதராபாத்ல தங்கிட்டாங்க. எனக்கு என்னமோ ஹைதராபாத்ல இருப்பாங்க தான் தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில நான் ஹைதராபாத்ல தான் இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஆனா டெல்லியில இருக்கிறதா ஒரு செய்தி பரவியது. அதுக்கு பின்னாடி டெல்லியில போய் பார்த்துட்டு போலீஸும் ஒரு குரூப் வந்து ஹைதராபாத்துக்கு போய் அவங்க வீட்டுல பணியாட்களிடம் விசாரித்ததனுடைய அடிப்படையில அவங்க நேரடியா போய் கைப்பற்றிட்டாங்க, கைது செஞ்சுட்டாங்க. இதுக்கு இடையில அக்கா ஒரு வீடியோ வெளியிட்டு தன் பங்கத்து நியாயத்தை சொல்லியிருக்கிறாங்க. என்ன வீடியோ வெளியிட்டாங்க? நான் எங்கங்க தலைமறைவானேன், நான் ஷூட்டிங்க்கு வந்திருக்கேன் ஹைதராபாத்துக்கு. அதுவும் என்னுடைய லாயரு மென்டலா டிப்ரெஷன் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக என்னுடைய செல்போனை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஊடகத்தார் தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல இருந்து நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணுன்றக்காக போனை அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அக்கா அரெஸ்ட் பண்ணும்போது பயங்கரமான முழக்கத்தோடு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அரசியல் அராஜகம் ஒழிக. நீங்க தனிப்பட்ட முறையில என்ன ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க, அது ரொம்ப கண்டிப்பீங்க, நியாயமும் கூட. தனிப்பட்ட முறையில யாரையும் ஏன் பேசணும்? அது நமக்கு அரசியலே கிடையாது, அவசியமும் கிடையாது. தனிப்பட்ட முறையில தாக்குறது நம்ம அரசியல் கிடையாதுல்ல. நாம அரசியலை அடிச்சு ஓட விடுறது நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படி பக்காவா நிற்கும். அப்படி இருக்கும்போது இவங்களை தனிப்பட்ட முறையில அப்படி இப்படின்னு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அக்காவுக்கு ஒரு அறிவுறுத்தலை செய்யறேன். நீங்க இவ்வளவு யோகியமா பேசுறீங்கல்ல, நீங்க தானே திராவிடியான்னு ஒரு சொல்ல உருவாக்கணுங்க. திராவிடியான்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் என்ன? நீங்க என்ன உடைய லாங்குவேஜ்ல என்ன ஒரு ஸ்டைல் அதை உருவாக்குனீங்க? ஒரு இனத்தின் இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் திராவிடியான்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு உங்களை தனிப்பட்ட முறையில சொன்னோடனே கொதிக்குதா? அப்ப இந்த இடத்துல நீங்க திருந்தணும்ல. திருந்தவும் இல்லை, வருந்தவும் இல்லை. அடுத்து வாய் வரைய பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. கடைசியில அரசியல் அராஜகம் ஒழிக அப்படின்னு முழக்கம் போட்டிருக்காங்க. இதுல எங்க அரசியல் அராஜகம் இருந்துச்சு? நீங்க பேசுன பேச்சுக்கு நீதிமன்றம் கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்து அடிச்சு உங்களுக்கு உள்ள தள்ளி இருக்க. இதுல எங்க அரசியல் அராஜகம் இருந்துச்சு? உங்க பக்கம் நியாயம் இருந்தா நீதிமன்றம் உங்களுக்கு முன்ஜாமீன் வழங்கி இருக்கும். உங்க பக்கம் தான் நியாயம் இல்லையே. அதனாலதான் அவங்க அவமானப்பட்டு வெளியே நிக்கிறீங்க. நீதி வெல்லட்டும். எது நீதி? எதுங்க நீதிய? உங்க பாட்டுக்கு ஒரு இனத்தினுடைய, ஒரு தேசிய இனத்தினுடைய பெண்களை வரலாறுன்ற போர்வையில கேலி பண்ணுவீங்க, கேவலப்படுத்துவீங்க, அசிங்கப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்க. ஆனா அந்த இன மக்கள் உங்க மேல கம்ப்ளைண்டே கொடுக்க கூடாதா? என்ன நீதி? என்ன நீதியை நீங்க பேசிட்டீங்க? நீங்க பார்ப்பனர்களுக்காக பேசுங்க, பிரச்சனையே கிடையாது. பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேளுங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கான உரிமைக்கு நீங்க போராடுறது சட்டம் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு உரிமை. அதை நீங்க பயன்படுத்துறது எந்த தப்பும் கிடையாது. ஆனா அங்க நின்னுக்கிட்டு நான் ஒரு குடும்பத்தை பேசணும் தான் பேசினேன், ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் பேசலன்னு கேட்டா நீங்க வாயிலிருந்து வந்த சொல் அதைத்தானே காட்டுது. தெலுங்கு பெண்களை தானே நீங்க அவமானப்படுத்துறீங்க, உழைக்கிற வர்க்கத்தை தானே நீங்க இழிவுபடுத்துறீங்க. சீமான் தொடர்ந்து தெலுங்கர்களை இழிவுபடுத்தியது போல, தெலுங்கர்களை இழிவுபடுத்திட்டு தெலுங்கர் காலில் விழுந்ததை போல தெலுங்கர் சமூகத்திலிருந்து ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு அவமானகரமான ஒரு வாழ்க்கை வாழ்வதை போல நீங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தெரிச்சு ஓடி போய் எங்க போய் உட்காந்துருக்கீங்க? இன்னொரு தெலுங்குக்காரங்க வீட்டில் உட்காந்து ஐயா என்னை காப்பாத்துங்கய்யா, ஐயா என்னை காப்பாத்துங்கன்னு கேவலமா கெஞ்சிட்டு நிக்கலையா? இதுதான் நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்க ஒரு இனத்தை கேவலப்படுத்திட்டு ஜாலியா சுத்தலாம்னா தமிழ்நாட்டில் அது நடக்காது. பொலிட்டிக்கல் டிராமா இது. இது எதிர்பார்த்தது தான். எதிர்பார்த்தே தப்ப செய்ய முடிஞ்சிச்சுன்னா நீங்க திட்டமிட்டே செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். பொலிட்டிக்கல் டிராமா இது, இது எதிர்பார்த்தது தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத்து பக்கத்துல நின்று சொம்படிக்கிறாரு, உங்க தோழன் சீமான் வந்து உங்களுக்கு உட்காந்து ஜால்ரா அடிக்கிறாருன்னா இவங்க யாரும் உள்ள வந்து உட்காந்து கழிதிங்க போறதில்ல. உங்க பேச்சுக்கு நீங்க தான் பொறுப்பு. உங்க பேச்சினுடைய அராஜகத்துக்கு நீங்க தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கு. அதனால நீங்க உள்ள போவீங்க. இது என்ன பொலிட்டிக்கல் டிராமா? உள்ள போயிட்டு வாங்க, எல்லா டிராமாவும் உங்களுக்கு புரியும்.